அன்புள்ள வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். திட்டம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய பொதுவான தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் உன்னிப்பாக பார்க்க பரிந்துரைக்கிறோம். நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை ஒப்பிடுவோம். Liquidia Corporation, ticker L Q D A. இந்த மதிப்பாய்வு ஆகஸ்ட் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன் தகவலின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Liquidia Corporation துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ஃபார்மா அதர் முப்பத்தொன்பது நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. வீடியோவின் முடிவில் ஆர்டர்களில் தீர்வுகளை தேடுங்கள். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: கழித்தல் பத்து இல் எட்டு புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி ஆறு புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தைக்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி ஏழு புள்ளிகள் என்பதை நாம் கவனிக்கலாம். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக நிறுவனத்திற்கு எட்டு புள்ளி ஐந்து புள்ளிகள். Liquidia Corp. ஒரு நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுதல். Liquidia Corp மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். Liquidia Corporation நூற்று பதினொன்று புள்ளி ஏழு சதவீத மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக முப்பத்தைந்து புள்ளி ஐந்து சதவீதம். ஒரு நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Liquidia Corporation இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு பில்லியன் டாலர் மதிப்புடையது. துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் நூற்று இருபது பில்லியன் டாலர் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு நான்கு சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் நாற்பத்தி நான்கு பில்லியன் டாலர்கள். பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் நாம் பின்வருவனவற்றைக் காணலாம். பங்கு Liquidia Corporation பங்குச் சந்தை மதிப்பீட்டில் துணைப்பிரிவில் ஒன்று புள்ளி ஏழு ஒன்று மூன்று சதவீதம். புத்தக மதிப்பு மூலதனம் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு சதவீதம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. ஆய்வில் உள்ள நிறுவனம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று நான்கு பில்லியன் கடன்களைக் கொண்டுள்ளது.
புத்தக மதிப்புக்கு கடன் என்பது நிறுவனத்தின் மூலதனத்தில் இருநூற்று இருபத்தொன்று சதவீதம் ஆகும். நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் முடிவு மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் பங்கு விலையில் அதன் லாபத்தில் இருப்பு பூஜ்ஜியம் ஆகும். துணைப்பிரிவு ஐம்பத்தேழுக்கான சராசரி. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பை அதன் லாப விகிதத்தில் மதிப்பீடு செய்தல் மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் நூற்று இருபத்தெட்டு டாலர் மில்லியனாக இருந்தது. அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் லாபம் நாற்பத்தாறு டாலர் மில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டியின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் நூற்று நாற்பத்தாறு புள்ளி ஒன்று. துணைப்பிரிவு மூன்றுக்கான சராசரி. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தை மதிப்பீடு செய்தல் மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருமானம் பத்து மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. விளிம்பு நிலை மைனஸ் தொன்னூறு மூன்று நான்கு சதவீதம். துணைப்பிரிவில் சராசரியாக ஐந்து புள்ளி இரண்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் லாப மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி மூன்று மூன்று எட்டு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட நானூற்று ஏழு சதவீதம் குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு பதிமூன்றாயிரத்து நூற்று இருபத்திரண்டு ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவில் இரண்டாயிரத்து ஐநூற்று தொன்னூறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு கழித்தல் எண்ணூற்று பதினான்கு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் நாற்பத்தைந்து புள்ளி நான்கு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு வருவாயின் பங்கு தொன்னூறு ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவு எண்ணூற்று எழுபத்தெட்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான விற்பனை அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு முப்பது புள்ளி ஆறு சதவீதமாக இருந்தது. துணைப்பிரிவுக்கு சராசரியாக மூன்று புள்ளி இரண்டு சதவீதம். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு எழுபத்தேழு சதவீத அளவை காட்டுகிறது. Liquidia Corp. துணைப்பிரிவில் ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு தோராயமாக ஐம்பத்திரண்டு சதவீதம். நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை சுமார் இருபத்தி நான்கு டாலர் பதினொரு சென்ட். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை மதிப்பீடு சுமார் முப்பத்தைந்து டாலர் முப்பத்தி நான்கு சென்ட் ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. மதிப்பீட்டின் விளைவாக Liquidia Corporation பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. இருபத்தி நான்கு ஒன்று விலையில் வீழ்ச்சியில் வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் மோசமான மதிப்பீடு மற்றும் விலை போக்கைக் கொண்டிருப்பதால் ஒப்பந்தம் திறந்தே உள்ளது. அகிமின் குறியீட்டு மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி நிறுவனத்தின் மதிப்பீடு செய்யப்பட்டது. லாபம் ஆகஸ்ட் பதினேழு முதல் இருபத்தொன்பது வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு முப்பது புள்ளி ஒன்பது ஒன்று ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால், இந்த வழக்கில் செப்டம்பர் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று வர்த்தக அமர்வின் முடிவில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் V T E X முக்கிய கொள்முதல் வரிசையாக இருக்கும். முக்கிய ஒப்பந்தத்தின் வீடியோ ஏற்கனவே சேனலில் வெளியிடப்பட்டது. எந்த ஆர்டர்களையும் மூடும்போது அடிப்படை அல்லது சமநிலை. இரண்டாவது ஆர்டர் உண்மையான விலையில் மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு மிக்க நன்றி. GURU.Markets.